Nitharshanam TV நேயர்களுக்கு வணக்கங்க. எங்கள் வீட்டில் இன்னும் ஒரு 2 நாளில் ஒரு ஃபங்க்ஷன் வருது. அதனால் கொஞ்சம் நிறையா சாம்பார் பொடியும் புளிக்குழம்பு பொடியும் அரைக்கிறதுக்கோசரம் பாருங்கள் எல்லா சாமானும் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒன்று நான் வறுக்கிறப்போ உங்களுக்கு அந்த அளவுகளை வந்து நான் சொல்கிறேன். அப்போது நீங்கள் வந்து அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஆரம்பிக்கிறேங்க. சாம்பார் பொடி அரைக்கலாங்க. கொஞ்சம் நிறைய அளவுகள்ன்றதுனால நான் கொஞ்சம் பெரிய பெரிய பாத்திரங்கள் வச்சுருக்கேன், நிறைய அளவுகள் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த அளவுகளே உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நான் என்ன செய்கிறேன்னா, இந்த பாத்திரம் அளவு வச்சுக்கிறேன். இந்த பாத்திரத்துக்கு ஒரு பாத்திரம் நம்ம வந்து கொத்தமல்லியை போட்டுக்கிறோம். சாம்பாருக்கு இப்போ வறுக்கிறேன் சாம்பார் பொடி. கொத்தமல்லி நல்லா வறுத்தாச்சுங்க. நல்லா கம கம கமன்னு வாசனை வந்துருச்சு. இப்போ நம்ம இதை கொட்டிடலாம். போட போகிறேங்க. இப்போது உங்களுக்கு அளவு கிண்ண அளவு வேண்டாம் அப்படின்னா இந்த உலக்கால அது வந்து 8 போட்டிருக்கேன். இப்போ நம்ம துவரம்பருப்பு 2 போட போகிறோம். நல்லா செவந்துருச்சுங்க. இப்போது துவரம்பருப்பை நம்ம இதில் கொட்டிடலாம். கடலப்பருப்பை நம்ம போட்டுடலாம். அதே அளவு இதில் 2 கடலப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சுங்க. சூப்பராக நல்லா பொன்னிறமாக நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம அதையும் அந்த பருப்பு கலவையோட கொட்டிடலாம். நம்ம அடுத்து பச்சரிசி வறுக்க போகிறோம். இது வந்து நம்ம குழம்புக்கு நம்ம குழம்பு கூட்டுறப்போ இது வந்து நம்மளுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணணும்னா, குழம்பு கொஞ்சம் கெட்டியாகிறதுக்கு அது மாதிரி விஷயங்களுக்கோசரம் நம்ம இந்த பச்சரிசியை நல்லா பொரிய அரிசியை ஆக்கி நம்ம அது கூட கலந்துருவோம். அதுதான் இது அப்படிதான் இது நம்மளுக்கு அந்த குழம்புல ஹெல்ப் பண்ணும். ஆயிடுச்சுங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க. இப்போ அந்த பருப்பு கூடயே இதையும் கொட்டிடலாம். இப்போ நம்மளுக்கு இந்த சட்டி நல்லா காஞ்சி போயிருக்கு பாருங்க, எல்லாத்தையும் வறுத்து வறுத்து. அதனால இதை பெருசாக வறுக்காம நான் இந்த சட்டி நிறையா வந்து கொத்தமல்லி அதில் எடுத்தேன் இல்லைங்களா, அதே அளவுக்கு நான் வந்து மிளகா போடுறேன். நான் பொதுவாக என்ன செய்வேன்னா மிளகா கொஞ்சம் குறைச்சலாக போடுவேன். ஏன்னா இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டிருக்கோம், துவரம்பருப்பு போட்டிருக்கோம், கடலப்பருப்பு போட்டிருக்கோம், அரிசி போட்டிருக்கோம். அப்போ இந்த மிளகாயை கொஞ்சம் கூட தான் போடணும். ஆனால் என் பழக்கம் எப்படின்னா, நான் மிளகாயை கொஞ்சம் குறைச்சலாக போட்டுட்டு தேவைப்பட்டால் 2 பச்சை மிளகா அந்த மாதிரி அந்த டைமில் அந்த குழம்புக்கு எப்படி தேவைப்படுதோ காரம் குறைச்சலாக இருந்தால் நம்ம அந்த காரத்தை மட்டும் நம்ம கூட்டிக்கலாம். அது மட்டும் நான் எப்போயுமே அப்படி தான் செய்துக்கிறது. அதனால் அந்த பாத்திரம் நிறையா நம்ம வந்து கொத்தமல்லி போட்டோம் இல்லையா, இது பெருசாக ஒன்றும் வறுக்க வேண்டாம். நம்ம ஆல்ரெடி நம்மளுக்கு சட்டி சூடாக இருக்கிறதுனால சும்மா ஒரு 2 திருப்பு திருப்பி நம்ம அதில் கொட்டிட போகிறோம். ஏன்னா சின்னதாக இது செவந்தா கூட பொடி வந்து கொஞ்சம் கருகல் அந்த மாதிரி ஒரு வாசனை வந்துடும். அதனால் சும்மா லேசாக அந்த சட்டி சூடாக இருக்கிற டைமில் மிளகாத்தூளை போட்டு அப்படியே நம்ம லேசாக சூடு பண்ணிக்கிறோம். நாங்கள் இப்போது இந்த பாத்திரம் சூடான அப்புறம் தான் நம்ம மிளகாத்தூள், கருவேப்பிலை முதலையே நான் எடுத்துகிட்டு வந்து தோட்டத்திலே இருந்ததுனால எடுத்துகிட்டு வந்து கழுவி சுத்தம் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போது நம்ம கருவேப்பிலையை போடுறோம். அந்த சட்டி சூடாகிற பிறகு நீங்கள் இந்த கருவேப்பிலையை போட்டிங்கன்னா அது வதக்கிறதுக்கும் செய்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால நம்ம அந்த கடைசியில் தான் அந்த கருவேப்பிலையை போட்டுக்கிறோம். கருவேப்பிலையை வதக்கிட்டோங்க. இப்போது இந்த க்ரீன் கலரும் மாறக்கூடாது, சிகப்பாகவும் ஆகக்கூடாது. ஏன்னா எது கலர் மாறினாலும் சரி பொடியோட கலர் எல்லாமே சேஞ்ச் ஆயிரும். அதனால் அதை நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்து தான் நம்ம அந்த விஷயங்களை வந்து செய்துக்கணும். இதை வாங்கி இந்த மாதிரி எடுத்து சின்ன சின்னதாக ஆக்கி வச்சுருக்கேன். இதையும் நல்லா இதில் போட்டு வறுத்தோன்னா அது அப்படியே இதுவாயிடும். அப்போ அதோட மிஷினில் போட்டு அரைக்கிறப்போ நம்ம நீங்கள் எப்படியா இருந்தாலும் மஞ்சள் தூள், இந்த பாருங்கள் மஞ்சளையும் போட்டுடுறோம் இதில். அதை வந்து வறுக்க வேண்டாம். மஞ்சள் தூளும் இந்த பெருங்காயமும் நம்ம எப்போயுமே குழம்பு வைக்கிறப்போ நம்ம எக்ஸ்ட்ரா வேறு அந்த மஞ்சள் பொடி பெருங்காய பொடி வச்சுக்கிட்டு நம்ம போடணும். இருந்தாலும் இதை மொத்தமாக எல்லாமா சேர்ந்த அந்த வாசனைக்கோசரம் தான் இந்த விஷயங்களையும் நம்ம கூட சேர்த்து தான் அரைக்கிறோம். போடலாங்க. முக்கால் உலக்கு போடுறேன். அதெல்லாம் நம்ம ரெண்டு ரெண்டு உலக்கு போட்டோம். துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, அரிசி அது எல்லாமே ரெண்டு ரெண்டு உலக்கு போட்டோம். ஜீரகத்தை போட்டிருக்கோம். ஜீரகம் சும்மா அப்படி அப்படி ஆனால் போதுங்க. இது பெருசாக வந்து ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். சும்மா ஏன்னா பாத்திரம் ரொம்ப சூடாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த வறுக்கிற பாத்திரம் அதில் அப்படி போட்டால் போதும். பெருசாக இது வந்து செவக்கணும் அப்படின்றது இல்லை. போட்டோடனே பொரிஞ்சிச்சு பாருங்க. இப்போது மிளகு போட்டு வறுக்க போகிறேங்க. ஜீரக அளவே முக்கால் உலக்கு போடுறேன். ஒரு சின்ன ரகசியங்க, அதுக்கு மட்டும் கொஞ்சமாக நெய் விட்டு வறுத்து போட்டோன்னா அப்படியே வாசனை தூக்கு தூக்குன்னு தூக்கிடுங்க. பாருங்க, நெய் விட்டு வறுக்கிறேன்.
அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேங்க. வந்து கீழே கொத்தமல்லி, துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, அரிசி, மிளகா, கருவேப்பிலை, ஜீரகம், மிளகு, மஞ்சள் எல்லாம் போட்டாச்சுங்க. சாம்பார் பொடிக்கான விஷயங்கள் வறுத்துட்டோம். நம்ம அடுத்து புளிக்குழம்புக்கு வறுப்போங்க. நான் காமிக்கிறேன். அடுத்து வந்து புளிக்குழம்புக்கு அரைக்க போகிறேங்க. இப்போது புளிக்குழம்புக்கு தான் இதை நான் அரைக்கிறேன். ஆனால் நம்ம வந்து இதை வந்து சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, பூண்டு குழம்பு, வத்த குழம்பு, கத்திரிக்காய் குழம்பு, இந்த மாதிரி அதாவது பருப்பு போடாத புளி போட்டு செய்கிற குழம்புகளுக்கு எல்லாத்துக்குமே இந்த பொடியை போட்டுக்கலாம். சாம்பார் பொடி அது வந்து சாம்பார், கூட்டு, அந்த மாதிரி பருப்பு போட்டு செய்கிற பொறி குழம்பு அப்படி பாண்டிச்சேரிக்காரங்கெல்லாம் செய்வாங்க பொறி குழம்புன்னு சொல்லி, அந்த மாதிரி குழம்புகளுக்கு பூரா அந்த பொடியை போட்டுக்கலாம். இதுக்கு வந்து இப்போ நான் சொன்ன இந்த லிஸ்ட்டில் இது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி நல்லா செவந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ கொத்தமல்லியை எடுத்து நம்ம கொட்டிடலாம். இதுக்கு வந்து இந்த துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு போடலைங்க, நம்ம அரிசி போடுறோம். அப்போ மாதிரியே இதுக்கு ஒருத்தரம் கொஞ்சம் வத்தல் கூட போடுறேன் அதை விட, ஏன்னா அதுக்கு கொஞ்சம் காரம் குறைச்சலாக இருந்தால் போதும். இதுக்கு வந்து ஒரு பாத்திரம் கொத்தமல்லிக்கு 1.5 பாத்திரம் வத்தல் போட்டுக்கிறேன். அது இந்த குழம்புகளை செய்து பார்க்குறப்ப தான் இதனால இப்படி முன்ன பின்ன இது மாதிரி செய்கிறாங்களே அப்படிங்கிறத யோசிப்பீங்க நீங்கள். ஆனால் அதை செய்து பார்க்குறப்ப தான், ப்ராக்டிக்கலாக செய்கிறப்ப தான் உங்களுக்கு அந்த ரேஷியோ வந்து புரியும். இப்போ வத்தலை எடுத்துடலாங்க. ஏன்னா சட்டி ரொம்ப காஞ்சதுனால வத்தல் ரொம்ப கொட்டிடுங்க. ஏன்னா சட்டி நல்லா காஞ்சிருச்சா போட்ட உடனே வத்தல் எடுக்கிற மாதிரி இருக்கு. சின்ன ரகசியங்க, புளிக்குழம்புகளுக்கு அந்த குழம்பு வந்து கொஞ்சம் சிக்கமாக ஆகிறதுக்கும் வாசனைக்கும் டேஸ்ட்டுக்கும் கொஞ்சம் முந்திரி பருப்பு போடலாங்க. இதுவும் ஒரு சீக்ரெட் ரெசிபி தான்.
அந்த முந்திரி பருப்பை கொட்டிடலாம். இப்போ நீங்கள் யோசிப்பீங்க, எதுக்கு இப்படி ஒன்று ஒன்றா போடுறாங்க அப்படின்னு. ஒரு ஒரு சாமானுக்கும் வறுபடுற டைமு, அந்த செவக்கிற டைமு அதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். அதனால அதற்கான டைமை கொடுத்து அததுக்கு தேவைப்படுற அளவில் நம்ம வறுத்து போட்டால் தான் எல்லாமே சரியாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம இப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் இப்படி நம்ம தனித்தனியாக செய்கிறோம். பாருங்க, மஞ்சளை போட்டுட்டேன். இப்போது பெருங்காயத்தை நம்ம எடுத்து போட்டுடலாம். வறுக்க போகிறோம். பார்த்தீங்களா, கருவேப்பிலை வந்து செவக்கவும் கூடாது, ஆனால் அந்த க்ரீனும் மாறக்கூடாது. அதுக்கு நம்ம அந்த பாத்திரம் நல்லா சூடாக இருக்குது பார்த்தீங்களா, அடுப்பை சும்மா பேருக்கு கொஞ்சமாக வச்சுக்கிட்டு தான் இதை கொஞ்சம் நம்ம நிதானமாக மெதுவாக தான் இதை வந்து இந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம செய்ய முடியும். நம்ம அதே நம்ம பருப்பு இருக்கிறப்ப மிச்சம் இருக்கிறப்பெல்லாம் கொஞ்சம் கூட்டி வச்சுக்கிறோம் இல்லையா, அப்படி வச்சோன்னா ஒரு நிமிஷத்தில் இது கருத்து போயிடும், பொடியே கெட்டு போயிடும். இப்போது நம்ம நிறைய சீக்ரெட் ரெசிபிகள் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி புளிக்குழம்புக்கு இந்த பார்த்தீங்களா, நான் அப்பப்போ என்னுடைய ரெசிபிகள்லாம் வடகம் காட்டுவேன். இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி வடகத்தை வறுத்து நம்ம அந்த புளிக்குழம்பு கலவையில் சேர்த்துற போகிறோம். இது ஒரு கூடுதலான சுவை, மனம் எல்லாமே இருக்கும். இதையும் அப்படிதான் நிதானமாக சின்னதாக அடுப்பு வச்சுக்கிட்டு நம்ம வறுத்து அதில் போடணும். ஜீரகம் போடுறோங்க. மிளகு ஜீரகமும் நம்ம வந்து எல்லா சாம்பார் பொடிக்கானாலும் புளிக்குழம்பு பொடிக்கானாலும் அந்த மிச்ச விஷயங்கள் போடுற அதே ரேஷியோவில் போட வேண்டியதில்லை. அது கொஞ்சம் குறைச்சலாக தான் போடுறோம். ஏன்னா இதோட சுவை வந்து ஜாஸ்தி ஆச்சுன்னா அந்த குழம்பு சரியாக இருக்காது. அதனால் மிளகு ஜீரகத்தை எப்பயுமே நம்ம கொஞ்சம் குறைச்சலாக தானே பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி தான் பொடிக்கும். மிளகு போட்டுடலாங்க. அதே மாதிரி தான் நம்ம சாம்பாருக்கு வறுத்தோம் இல்லையா, அதே மாதிரியே கொஞ்சம் நெய் போட்டு வறுத்துக்கலாம்.
பார்த்தீங்களா, நம்ம சாம்பார் பொடிக்கு வறுத்தாச்சு, புளிக்குழம்பு பொடிக்கும் வறுத்தாச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? அரைச்சாலும் அந்த மாதிரி கம கம கமன்னு வீடே மணக்கும். ரைஸ் மில்காரங்களே கேட்பாங்க, என்னென்னலாம் சாமான் போடுறீங்க, ஏங்க இவ்வளோ வாசனையாக இருக்குதுன்னு சொல்லி. உங்களுக்கு வேணுமா? பண்ணலாம். ஓகேங்க, thank you. Subscribe பண்ணுங்க. Thank you.